அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ராகிக்களி எப்படி ரொம்ப ஈஸியாக செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ராகிக்களி செய்கிறதுக்காக ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு 3 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் ஏற்கனவே வடித்து வச்ச சாதம் ஒரு கப் சேர்த்துக்கிறேன். இது கூடவே களிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். ரைஸ் ஏற்கனவே வெந்துருச்சு, அதனால் சும்மா கொதிச்சதுன்னா போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க ராகி மாவை சேர்த்துக்கலாம். மாவை இந்த மாதிரி பரவலாக சேர்த்துட்டு ஒரு கரண்டி இல்லைன்னா மத்து வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம இதில் ஏற்கனவே வடித்த சாதம் போட்டிருக்கிறதுனால மாவு அவ்வளோ சீக்கிரம் கட்டி விழுகாது. மாவு சேர்த்ததுக்கப்புறம் மெதுவாக இந்த மாதிரி அமுக்கி விடுங்க. எடுத்தோடனே நம்ம வேகமாக கிண்டணும் அப்படின்னா தண்ணியெல்லாம் மேலே தெரிச்சிடும். அதனால் மெதுவாக இந்த மாதிரி அமுக்கி விடுங்க. இப்போ அந்த மாவு தண்ணியெல்லாம் உறிஞ்சிட்டு கெட்டியாக ஆரம்பிச்சிச்சு. இப்போ கொஞ்சம் நம்ம வேகமாக கிளற ஆரம்பித்தோம் அப்படின்னா மாவில் இருக்க கட்டியெல்லாம் நல்லா உடஞ்சி வந்துடும். இப்போ நம்ம ராகி களி பாதி குக் ஆகிடுச்சு. நல்லாவே மாவோட கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். இதுக்கப்புறம் நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் அடிப்பிடிக்காது. வெறுமனே எனக்கு ராகி மாவு மட்டும் போட்டு செய்கிற களி பிடிக்காது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ரைஸ் கூட சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். வெறும் ராகி மாவு களியோட இந்த மாதிரி சாதம் சேர்த்து செய்கிற ராகி களி ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சாப்பிட டேஸ்ட்டாகவும் இருக்கும். மாவு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்தால் போதும், நம்ம களி ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, நம்ம ராகி களி 10 நிமிஷத்துலேயே நல்லா ரெடியாகி வந்துருச்சு. நம்ம சேர்த்த தண்ணி இந்த மாவுக்கு கரெக்டாக போயிடுச்சு. இது பார்க்கவே அல்வா மாதிரி நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். உங்கள் வீட்டில் யாராவது களி சாப்பிடாதவங்க இருந்தால் இந்த மாதிரி சாதம் சேர்த்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக அவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்களும் இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.